Hello dear friends, welcome to my YouTube channel. இன்றைக்கு என்னோட சேனலோடாக பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னா, எங்களோட அறிவுத்தடலுக்கான சில விடயங்களை எப்படி நாங்கள் ஃபோனோடாக பெற்றுக்கொள்கிறோண்டு. ஃபஸ்ட்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஆப்புக்குள்ளே போங்க. இப்போ இதில் Search பண்ணுங்கள் Pinterest. இதில் நான் வழமையாக தேடுறபடியாக வந்துட்டு நீங்கள் தேடி எடுங்க. கொடுத்து இப்படி ஒரு ஆப் கொண்டு வரும். இதை நீங்கள் என்ன செய்யுங்க, டவுன்லோட் பண்ணி சைன்இன் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதில் பேக் பண்ணிவிட்டு அந்த ஆப்புக்குள்ளே போங்க. போக இதில் Search ஆப்ஷன் காட்டும். இந்த Search ஆப்ஷனில் கொடுத்து தேடுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டைப் பண்ணி தேடலாம். இப்போ நான் வந்து டைப் பண்ணுறேன் பியூட்டிஃபுல் ஃப்ளவர், ஒரு அழகான பூவை பற்றி நான் அறிய விரும்புகிறேன்டா கொடுக்க இதில் பூக்களை காட்டும், அழகான பூக்களை காட்டும். இதில் நான் வந்து ஒரு பூவை தெரிவு செய்துட்டு இந்த பூவை தேவைன்னாலும் நான் டவுன்லோட் பண்ணி எடுக்கலாம் எனக்கு விரும்பினா. இதை மாதிரி பிற பூக்கள் வேறு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதா இருந்தால் இதில் காட்டுற இந்த ஆப்ஷனில் கொடுக்க கேப்சர் பண்ணி வேறு பூ என்ன இருக்குன்னு தேடும். இப்போ இதில் எனக்கு இந்த பூ அழகாக இருக்குன்னு சொன்னால் இந்த தேனி இருக்கிற பூவை அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு இதை இந்த மூன்று டொட் மாதிரி இருக்குது இதுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இதில் காட்டும் கொப்பி லிங்க். இதை வந்து நீங்கள் வேறு யாருக்கும் அனுப்ப போகிறீங்களா, இமா, வாட்ஸ்அப், பை ஃபோர் இல்லை எந்த இதனூடாக அனுப்பலாம். அப்புறம் இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் இமேஜ் கொடுத்தீங்கன்னா இது கலருக்கு சேவ் பண்ணிவிடும். இமேஜ் டவுன்லோட் பாருங்க. இப்போ நீங்கள் இதை என்ன செய்யணும், சேவ் பண்ணி வச்சுருந்துட்டு ஆஃப்டர் இதை நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னாலும் சேவை கொடுத்து க்ரியேட் ஃபோட்டோ கொடுத்துட்டு அதில் ஒரு ஃபோல்டர் வரும். அந்த ஃபோல்டரில் நீங்கள் சேவ் பண்ணி வைக்கலாம். இப்போ பேக் பண்ணிவிட்டு இப்படியே பேக் பண்ணி போயிட்டு இன்னொரு வழி இருக்குது பாருங்கள். இதில் இந்த ஆப்ஷனை கொடுத்து சர்ச்சை கொடுத்து இதில் கேமரா ஆப்ஷன் காட்டும். நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த கேமராவை கிளிக் பண்ணிட்டா எங்களுக்கு பின்னுக்கு இருக்கிற பொருளை காட்டும். என்ன அந்த கேமராவில் நாங்கள் என்னத்தையும் பார்க்கலாம். அதுட்டு இதில் நான் என்ன செய்கிறேன்டா, இந்த கேமரா கொடுத்துருந்தா அந்த பொருளை படம் எடுத்து போட்டு அது போல் வேறு என்ன இருக்குமான்னு சொல்லி காட்டும். வேறு இடங்கள்ல என்ன இருக்க மாட்டேன். இந்த புக்ஸ் இது லெட்டர் ரைட்டிங்கன்ற புக்ஸ் மாதிரி இப்படி இப்படி கேசி ரைட்டிங்காக எழுதினபடி இப்படி புக் இருக்குன்னு சொல்லி காட்டுது. இப்போ நான் திரும்ப பேக் பண்ணி போட்டு ஃப்ரண்ட் பேஜையே நான் பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட் பேஜை பாருங்கள். நான் இதில் முன்னுக்கு கொடுக்க இங்கே பாருங்கள், இதில் கேலண்டர் இருக்குது. என்ன இந்த கேலண்டர் நான் என்ன செய்யலாம், திருப்ப கேமராவை கொடுத்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த கேலண்டரை Search பண்ணி தேடுது. அப்போ இது மாதிரி நிறைய கேலண்டர் இருக்குன்னு காட்டுது. இப்படி நீங்கள் எல்லா விடயத்தையும் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ இது போல் பயனுள்ள தகவலை நீங்கள் அறிஞ்சு கொள்ள என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை அழுத்தி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி.